ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து 2026 வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா, மார்கழி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு, கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுப யோகத்தில் கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது. இந்த வருட அமைப்புப்படி வந்து கோச்சாரத்தில், அதாவது இந்த வருடம் வந்து உங்களுக்கு கிரக நிலைகள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது வருடம் பிறக்கும்போது குரு வந்து உங்களோட ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பயிற்சியை 6 மாதம் கழித்து 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு வராரு. 10ல் சனி, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி 9ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல வந்து கேதுவும் இருக்காங்க. டிசம்பருக்கு அப்புறம் தான் இந்த கிரக மாற்றம் வருது. மற்றபடி மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் மாறும். இது அமைப்பு வந்து ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த வாய்ப்பை இந்த வருடம் வந்து இந்த சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த வருடத்தை நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா வேறு எந்த வருடத்தையும் அவ்வளோ உங்களுக்கு ஃபேவராகவே இல்லை. ஏன்னா இந்த வருடத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து 80% கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு 100% அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் இருக்குல்ல, அதில் கிரக நீங்கள் பிறந்தப்ப இருந்த கிரக நிலைகள், இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குது, கோச்சாரத்தோடைய கிரக நிலைகள், இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு 100% அக்யூரேட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் வந்து உங்களுக்கு 85% கரெக்டாக தான் இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல காசு பணத்தை சம்பாதிக்க முடியுங்க. 10ஆம் இடத்துல வந்து சனி இருக்கார். 9 கூடிய பாக்கிய அதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது வந்து என்னென்னா தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான வருடம். சரி, தொழிலில் நல்லா போகுமா? ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் ரொம்ப டல்லாக போகுது, காசு பணமே என்னால் எடுக்க முடியல அப்படின்னா கவலையே வேண்டாம். 2ஆம் இடம் தனஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அமைப்பு வந்து என்னென்னா நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஸு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா அமைப்புகளும் நல்லா இருக்கும். ஆனால் அவங்க வந்து என்னென்னா கொஞ்சம் உத்வேகத்தோடு செயல்பட்டாலே ரொம்ப அற்புதமான பலன்களாக கைக்கு வந்து நிற்கும். ஆனால் என்னென்னா சம்டைம் வந்து அலட்சியத்தினாலேயோ அல்லது ஒரு விளையாட்டு மனநிலையினாலேயோ வந்து வரக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்காம அலட்சியப்படுத்திடுவாங்க. ஸோ அதனால் எல்லா விஷயங்களையும் ரொம்ப சின்சியராக இருங்க. முக்கியமாக மிருகசீஷ நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு புதுசாக ஒரு கெரியர் செட் ஆக போகுது, ஒரு பிஸ்னஸ் செட் ஆக போகுது. இந்த வருடத்தை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். மிகப்பெரிய லெவலில், அதாவது ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது இந்த வருடம் தான். ஏன்னா இந்த வருடத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செட் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். கர்மம்ங்கிறது நம்ம தொழில் எல்லா விஷயத்தையும் குறிக்கக்கூடியது. அதில் சனி வந்து உட்காந்துருக்காரு, அதை வந்து குரு வேற பார்வையிடுறாரு. அப்போது உங்கள் லைஃப் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது இந்த வருஷத்துல இருந்தே ஆரம்பிக்க போகுது. அப்போ ஒரு ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரிங்க, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் தான். குருவோடைய பார்வை இருந்தாலே எல்லா விஷயமும் அனுகூலமாக முடியும். சனி வந்து உங்களுக்கு நிறையா இவ்வளோ நாளாக சங்கடங்களை கொடுத்துருப்பாரு. இப்போ அந்த சங்கடங்கள்லாம் கழிஞ்சு உங்களுக்கு நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக மாறும். சனி வந்து 7ஆம் இடத்தை பார்க்குது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காசு பணம் இல்லை அப்படின்னா ஒரு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க எல்லா விஷயங்களுக்குமே செட் ஆவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்க அப்படின்னா அதை சாதிக்கக்கூடிய அமைப்புகள் உங்கள் ராசிக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசி வந்து புதன். ஸோ புதன் வந்து என்னென்னா நல்ல நாலேஜ். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பேசி சமாளிக்கக்கூடியது. ஒரு விஷயத்த சமாளிக்கக்கூடிய திறமைகள் இருந்தாலே அவங்க எல்லா விஷயத்தையும் சாதிச்சிருவாங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களையே நீங்கள் உணர்ந்து செயல்படணும். சனியோடைய அமைப்பு இருக்குது, ராகு கேது சரியில்லை, அது சரியில்லைன்னு நினைக்காதீங்க. எல்லா கிரக அமைப்புகளும் நல்லா இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உழைப்பை போடணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே கை மேலே பலன்கள். புலம்புறதுனால எந்த ஒரு விஷயமும் மாறாது. அதனால் மிதுன ராசிக்காரங்க அதாவது விரக்தி நிலை அடையாமல் அடுத்தடுத்த ஸ்டெப் அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும். மூவ் ஆகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நெகட்டிவ் தாட்டும் வராது, எந்த மனச்சோர்வும் வராதுங்க. பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குருவும் பார்க்குது, சனியும் பார்க்குது. அதனால நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்ககிட்ட காசு பணம் இல்லைனாலும் கூட ஒரு தொழிலோ ஒரு உத்தியோகமாக அமைஞ்சிரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இது சூப்பரான டைமு. உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பரவும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால காசு பணமும் வரும், ப்ரொமோஷனும் கிடைக்கும், உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே இருக்கும். முக்கியமாக பாராட்டு கிடைக்குங்க, ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மீடியா ஃப்ரீ இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபேமஸ் ஆகிறது, உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் செட் பண்ணிக்கிறது, ப்ரைம் டைம் அலாட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரிங்க, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள். அதே மாதிரி அலைச்சல்கள் இருக்கும். 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது, நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ட்ராவல் நிறையா பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் யோசிக்காதீங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்துல குரு வரப்போகிறாரு, உங்களுக்கு நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா தனச்சேர்க்கை, திடீர்னு ஒரு நல்ல பெரிய லெவலில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கிறது, அதை டெபாசிட் பண்ணுறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயங்களை லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி உறுதியாக மாற்றங்கள் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம், 2ஆம் இடத்துக்கு வரதுனால வாக்கு சித்தி நல்லா கிடைக்கும். அப்போது படிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் செல்ஃபாகவே வரும். ஐயோ நம்ம படித்தாதான் நம்மளோட லைஃபே இருக்குது அப்படிங்கக்கூடிய நிலையை உணர்ந்து படிக்கக்கூடிய வருடமாக தான் இது இருக்கும். அதே மாதிரி நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. முக்கியமாக உயர்கல்வி படிக்கிறவங்களாம் நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகிறது, நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறது, நீங்கள் நினச்ச இடத்துல வேலை கிடைக்கிறது, உங்களுக்கு விரும்பிய துறையில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சனி 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, இந்த பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, டெட்டு இந்த மாதிரி எழுதுகிறவங்கெல்லாம் ரொம்ப சின்சியராக படிங்க. ஒரு அட்டம்ப்டில் கிடைக்கல அப்படின்லாம் நீங்கள் இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த 4ஆம் இடத்தை பதவி ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ ஒரு பதவியில் போய் உக்காந்துட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து யாருனாலையும் அசைக்க முடியாது. ஒரு விஷயம் சனி ஒரு விஷயத்த கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்த யாருமே தட்டி பறிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது பதவி ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போது ஒரு பதவியில் உட்காரணுங்கக்கூடிய அமைப்பு இந்த 2026 உங்களுக்கு இருக்குது. கட்டாயம் இதை யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து நிறைய பெரிய பெரிய நிகழ்வுகள், மாற்றங்கள்லாம் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும். 9ஆம் இடத்துல ராகு இருக்குது. இந்த ராகுவோட செவ்வாய் வந்து சேரப்போகுது. 6 கூடிய செவ்வாய் சேரப்போகுது. ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. மருத்துவ செலவு இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும், நீங்கள் நல்ல பேராக இருக்கும். ஆனால் அந்த செவ்வாய் போய் சேரும்போது வந்து தேவையில்லாத நண்பர்களோடையோ அல்லது நீங்கள் செய்யாத தவறுக்கு பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறோ இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துரும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சரி, திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா இந்த 2026 பரிபூரணமாக திருமண பிராப்தம் இருக்குது. சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. இந்த இதில் வந்து என்னென்னா திருமணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆயுசுக்கும் உங்களுக்கு இதே வாழ்க்கை நிரந்தரமாக நிலைத்து நிற்கும். இந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி 5 கூடிய சுக்கிரன் வந்து ராகுவோட சேரும்போது சில பேருக்கு வந்து என்னென்னா ராகுவோட சேரும்போது எப்போ அப்படின்னா இந்த பிப்ரவரி டு மார்ச் அந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு வந்து இந்த காதல் தோல்வி, லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப வருஷமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு இருப்பீங்க. இந்த ராகுவோட போகும்போது அவங்களுடைய உண்மையான முகம் தெரியலாம், அல்லது அவங்க ஏதாவது ஒரு தப்பு செய்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இதனால கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. முக்கியமாக இந்த மே மாதம் வரைக்கும் 10ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கனால தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்துரும். வாக்குவாதங்கள். இங்கே பாருங்க, ஒரு நபர் உங்களை ஏமாத்துறாங்கன்னா உங்களோட வாழ தகுதி இல்லாத நபரை நீங்கள் முடிவு செஞ்சு விலகி வர்றது புத்திசாலித்தனம். மிதுன ராசிக்காரங்க உணர்ச்சிகளை அடக்கி புத்திக்கு வேலை கொடுக்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஏன்னா புத்திக்கு அதிபதி தான் புதன். ஸோ அதனால் நீங்கள் எழுதுருங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும், உங்களை நம்பி இருக்கவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சிந்திச்சு செயல்படுங்க. கட்டாயம் ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிறது இருக்குது. காதல்னால ஒரு மன வலி, கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும். இது எல்லாத்தையும் கடந்து வர பாருங்கள். உங்களுடைய கெரியரில் டெவலப் பண்ணுறதுக்கு பாருங்கள். மிகப்பெரிய லெவலில் வாய்ப்புகள் இருக்குது, நல்ல அமைப்புகள் இருக்குது. இதை கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க.
புத்திர பாக்கியம் இருக்குது அப்படின்னு கேட்டால் புத்திர பாக்கியம் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் குழந்தை இது பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. குருபலமும் இருக்குது. அதனால் சந்தான பிராப்தம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலைக்கு பாதிப்புகள், தந்தையாருடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு கண்டமோ அல்லது மருத்துவ செலவோ அதிகமாக இருக்குது. அதனால் அதையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சனி செவ்வாய் சேரும்போது இந்த மார்ச்லேருந்து மே மாதம் வரைக்கும் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே காசு பணம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி 10ஆம் இடத்துல இருக்கனால உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்துட்டிங்கன்னா எப்போவுமே பிரச்சனை கிடையாது. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் ஆளாகிறதுக்கு நேராக உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, சனி 10ஆம் இடத்துக்கு இருந்து 4ஆம் இடத்தை பார்க்குது. ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரிகள் அதை செய்ய இதை செய்யுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாட்டுக்கு செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே கேஸு கொடுத்து உங்கள் மேலே தான் வழக்கு வரும். அப்புறம் நீங்கள் மாட்டிடுவீங்க. அதனால் லஞ்ச லாவணிகளை தவிர்க்கிறது நல்லது. ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையும் செய்யக்கூடாது. அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் உயர் அதிகாரிகள் வாய் வழியே சொல்லிட்டு போயிடுவாங்க. கடைசியில் அதை நீங்கள் எடுத்து அவங்க நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு போய் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருங்க. அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வருடம். ஏற்கனவே வந்து பதவி ஸ்தானத்தை சனி பார்த்துட்ருக்காரு. அதனால் அதில் ஏதாவது பனிஷ்மெண்ட்டு வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவுசெய்து இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து லீவ் போட்டுட்டு மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க. இல்லைன்னா வேறு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போங்க. அதுதான் ரொம்ப நல்லது. வேலையை தக்க வச்சுக்கணுன்னா இந்த விஷயங்களை பண்ணிடுங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குங்க. அமைப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேம் செட் பண்ணுறது, ஒரு நைட்டில் வந்து வைரல் ஆகிறது, அதே மாதிரி நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறது, விருதுகள் கிடைக்கிறது, காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய வந்து இந்த ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, அந்த சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலிமா மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறது, 5 லட்சத்தை செலவு பண்ணி 5 கோடி எடுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப டைம் பேடாக இருக்குது. ரொம்ப பார்த்து இருந்துக்கணும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா சனி 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து உங்களோட பதவியை தட்டி பறிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க ஆளுங்க. அதனால் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் வந்து ரொம்ப ஃபேவராலாம் கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது பூஜை பரிகாரங்கள் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயமும் ஜாதகத்துலேயும் சரி கோச்சார நிலையும் சரி சரியில்லாத அமைப்புகள் இருக்குது அப்படின்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு உண்டான பூஜை பரிகாரங்கள், யாகங்கள், வேள்விகள், பிரார்த்தனைகள் இது எல்லாமே பண்ணாதான் அதுலேருந்து தப்பிக்க முடியும். தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா அதுக்குண்டான தண்டனை உறுதியாக கிடைக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருங்க.
முக்கியமாக பேசக்கூடிய வார்த்தைகள், மீடியாலாம் போய் பேசுகிறீங்க அப்படின்னா அதெல்லாமே ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ட்ரோலாக ஆயிடுவீங்க. அதே மாதிரி உங்களை வச்சு மீமெல்லாம் க்ரியேட் பண்ணி அசிங்க அசிங்கமாக மீம் க்ரியேட் பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு எப்படியாவது வந்து கட்சியிலேருந்து இறக்கிடணும், அந்த பதவிக்கு வேறு யாராவது வரணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்கள் கூட இருக்கவங்களே அதை செயல்படுத்துவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. மிதுன ராசியில் இருக்கிற அரசியல்வாதிகள் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா 5 செகண்டில் உங்களோட பதவிகள் போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. புதுசாக நிறைய சொத்துக்கள் வாங்குறது, அதே மாதிரி இடத்த விற்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த இடத்த விற்று வேறு பக்கம் இன்வெஸ்ட் பண்ணுறது, வேறு ஃப்ளாட் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூடுதலான முயற்சிகள் போட்டாலே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படும். ஏற்கனவே இருந்த பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. புது புதிய முயற்சிகளை பண்ணி புது புது விஷயங்களை செஞ்சு சக்ஸஸ் பண்ணுறது, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி மிகப்பெரிய லெவலில் ஒரு இடத்த பிடிக்கிறது, பெரிய சாதனையாளராகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. மிதுன ராசிக்கு பொதுவாகவே இந்த 2026ஆம் ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள். காசு பண சேர்க்கையும் இருக்குது, உங்களுடைய கெரியரை க்ரோத் பண்ணக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.